உலகின் சிறந்த விமான நிறுவனங்களின் பட்டியலில் குவைத்தின் அதிகாரப்பூர்வ அரசு விமான நிறுவனமான குவைத் ஏர்வேஸ் இடம் பிடித்தது. உலகின் மிக சிறந்த மற்றும் மோசமான செயல்திறன் வெளிப்படும் விமான நிறுவனங்களுக்கான அறிக்கையை ஏர்ஹெல்ப் இணையதளம் வெளியிட்டது. இந்த அறிக்கையின்படி குவைத் ஏர்வேஸ் இந்த புதிய சாதனையை படைத்துள்ளது. 109 சர்வதேச விமான நிறுவனங்களின் செயல்பாடுகளை ஆய்வு செய்து இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டது. மத்திய கிழக்கின் சிறந்த விமான நிறுவனங்களின் பட்டியலில் ஐந்தாவது இடமும் குவைத் ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. விமானம் புறப்படும் நேரத்தின் துல்லியம், பணத்தை திரும்பப் பெறும் கொள்கை, கேபின் க்ரூ சேவை, பயண வசதி, விமானத்தின் தூய்மை, மெனுவின் தரம், விமானத்தின் இருக்கையில் உள்ள திரைகளில் பயணிகள் ரசிக்கும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் போன்ற அளவுகோல்களின் அடிப்படையில் அறிக்கை தயாரிக்கப்பட்டது. இதில் குவைத் விமானம் புறப்படும் நேரம் தொடர்பான துல்லியத்திற்காக 88% மதிப்பெண்களை பெற்றுள்ளது. புள்ளி விபரம் கணக்கெடுக்கப்பட்ட பயணிகளில் 85% பேர் குவைத் ஏர்வேஸின் செயல்திறனை உயர்வாக மதிப்பிட்டுள்ளனர்.